ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த ப்ளவுஸோட பேக் நெக் டிசைன். இந்த பேக் நெக் பார்த்திங்கன்னா லேஸ் வச்சு ரெண்டு கிளாத்து கொடுத்து லேஸ் வச்சுருக்கேன். நாட் டிசைனும் பண்ணியிருக்கேன். இதில் எப்படி வரும்னா பேக்கு ஃபுல்லாக இப்படி ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்லேயும் அந்த டிசைன் வரும். ஸ்லீவ் வந்து நார்மல் தான், லேஸ் வச்சு மட்டும் வச்சுருக்கேன். பேக் நெக்கு டிசைன் பண்ணியிருக்கேன். இதில் பைப்பிங் கொடுத்துருக்கேன் காப்பர் கலரு. இந்த டிசைனை அப்படி கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ரெண்டு இன்ச்சு ப்ளூ பீஸு, ரெண் ரெண்டரை இன்ச்சு காப்பர் பீஸு. இதுக்கு வந்து கேன்வாஸ் போட்டு தான் கழுத்து திருப்பணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த ரெண்டு பீஸையும் வந்து முக்கோணமாக நம்ம அந்த சமோசா ஷேப்பில் ஸ்டிச் பண்ணி வச்சுக்கணும். ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து நான் கேன்வாஸ் வச்சு தான் திருப்ப போகிறேன். அப்போ தான் நல்லா ஸ்ட்ரிப்பாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, கழுத்தும் ஷேப்பாக இருக்கும். ரெண்டுத்துக்கும் நான் பின் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியது தான். உங்களுக்கு ஆறரை இன்ச்சு கழுத்தோட உயரம் இருக்குது. இது பேக் நெக்கு. செஸ்ட்டோட சைஸ் வந்து பத்தரை ப்ளஸ் ஒரு இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இது வந்து மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு, கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, நடுவில் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. நீங்கள் பதினாலு இன்ச்சு கூட எடுத்துக்கலாம். நான் பதிமூன்றரை இன்ச்சு அவங்களுக்கு ஹைட் எடுத்துருக்கிறேன். ஆம்கோல் ஹைட் வந்து சிக்ஸு, நெக்கு வந்து ரெண்டரை, ஷோல்ட்ரு வந்து மூணு. இது வந்து நான் நம்ம கேன்வாஸ் போட்டு திருப்புறதுனால ரெண்டரை இன்ச்சுன்னு நம்ம நெக் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டே முக்கால் எடுத்துகிட்டு ஹைட்டு ஒம்பதரை இன்ச்சு எடுத்திருக்கேன். நான் நிறையா நெக்கு வந்து கட் பண்ணுற வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். கேன்வாஸ் வச்சு எப்படி கட் பண்ணி திருப்புறது, கேன்வாஸ் எப்படி நெக்கு கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம ரைட் சைடு வச்சு ராங் சைடு டர்ன் பண்ண போகிறோம். நகராமல் இருக்கிறதுக்காக பின்னு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இன்கேஸ் பின்னு இல்லைன்னா சென்டரில் வந்து நீங்கள் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. நான் வந்து அப்படியே அந்த லைனிங் மேலே மட்டும்தான் நம்ம ஸ்டிச்சஸ் விழணும். கேன்வாஸ் மேலே ஸ்டிச்சிங் விழாமல் நம்ம திருப்பும்போது பார்க்குறதுக்கு கழுத்து வந்து நம்ம என்ன ஷேப்பு எதிர்பார்க்குறோமோ அந்த ஷேப் நமக்கு கிடைக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் கேன்வாஸ் மேலே ஸ்டிச்சஸ் விழாமல் பார்த்துக்குங்க. நெக் ஷேப்லாம் கட் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நார்மலாக ஒரு சின்ன ஷேப் கட் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி பெரிய ஷேப் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது சின்ன சின்ன நெக்காக பார்த்து கட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். சுற்றி நான் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன நாச்சஸ் போட்டுக்கிட்டு திருப்பிக்கிறேன். அப்படி திருப்பும்போது தான் நமக்கு வந்து அது கரெக்டாக வரும். இல்லைன்னா பிசுறு உள்ளே போயிடும். ஏன்னா அந்த இடம் பார்ட் நெக் மாதிரி நம்ம டேர்ன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் அது உள்ள கிளாத் வந்து உள்ளே போய் தான் நிற்கும். அதனால் நம்ம வந்து பொறுமையாக நிதானமாக கையால் வச்சு சுரண்டிட்டு பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அயன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ வந்து இது முடிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒன் இன்ச்சுக்கு நம்ம விட்டதுக்கு ரீசன் வந்து என்னென்னா, நம்ம அதில் தான் வந்து அந்த லைனில் தான் நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம். இப்போ அந்த கழுத்து ஒட்டை இருக்கிறத வந்து வெளியில் பிரிச்சுட்டு வராமல் இருக்கிறதுக்காக மேலே அப்படியே லைட்டாக ஒட் ஒரு அந்த கார்னருக்காக ஒரு ஸ்டிச்சஸ் நான் போட்டுறேன். அப்படி போடும்போது அந்த இடம் வந்து கொஞ்சம் கிளாத் வந்து வெளியில் வர்றதுக்கு சான்சஸ் இல்லை. இப்போ அந்த ஒன் இன்ச்சு நான் மார்க் பண்ணுறதுக்கு ரீசன் வந்து அந்த இப்போ நம்ம போடுற லைனு வெளிப்பக்கம் தெரியும். அது மாதிரி தெரியும் போது நமக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து அப்போ உட்காந்து நம்ம ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சுன்னு மார்க் பண்ண தேவையில்ல. இப்போ அந்த லைன் வந்து அழகாக தெரியும். வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, எனக்கே இப்படி பார்க்கும்போது சரியாக தெரியல. நீங்கள் ஆனால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி மெத்தடில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த லைன் வந்து தெரியும். வேறு ஏதாவது டிசைனுன்னா நம்ம வந்து அது மாதிரி பண்ண தேவையில்ல, எம்மிங் பண்ணால் போதும். இப்போ நம்ம இது மாதிரி டிசைன் பண்ண போகிறோன்றப்போ அந்த ஷேப் நமக்கு தேவை, அதனால தான் பண்ணியிருக்கேன். கீழே வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணிக்கிங்க. புதுசாக ஸ்டிச் பண்ணுறவங்க கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு வரல அப்படின்னா நீங்கள் பின் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். நான் வந்து கிளிப் போட்டு பண்ணுறேன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நமக்கு வந்து சீக்கிரம் டைம் மிச்சமாகும். ஒவ்வொரு தடவையும் நம்ம மடித்து மடித்து விட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இது மாதிரி சின்ன சின்ன டிப்பு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக தச்சு முடிச்சிட முடியும். ஷோல்டரோட சென்ட்ரு எடுத்துகிட்டு மூன்றரை இன்ச்சுக்கு ஆஃப் இன்ச்சுக்கு நான் டாட் பிடிக்க போகிறேன். ரெண்டு சைடும் ரெண்டு சைடும் ஆஃப் இன்ச்சுக்கு டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இது பேக் பொசிஷன் அவ்வளோதான், நம்ம முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு நம்ம ஸ்டிச்சஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ ஒரு ஒரு தடவையும் நம்ம வந்து ஒரு ரெண்டு பீஸையும் ஜாயின் வச்சு வச்சு பண்ண முடியாது. இது மாதிரி நீங்கள் பீஸெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சைடில் இருக்க பிசுரெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், டைமும் சீக்கிரம் சேவ் ஆகும். இது ஃப்ரண்ட்டு சைடு அதே மாதிரி நம்ம லைனிங் மேலே தான் ஸ்டிச்சஸ் விழணும். கேன்வாஸ் மேலே ஸ்டிச்சஸ் போடாமல் அப்படியே சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டே வாங்க. நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அவங்களுக்கு ஃபார்ட்டி சைஸ் நீங்கள் இருந்தால் இது கண்டிப்பாக இது உங்களோட மெஷர்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்கள் அளவு எடுத்து கூட இதே மாதிரி டிசைனும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வரும், நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். ரொம்ப ஹெவியாக ப விரும்பாதவங்க கூட இது மாதிரி டிசைன் வந்து விரும்புவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டோட ஷோல்ட்ரு வந்து பிசுறு இல்லாமல் ஜாயின் பண்ண போகிறோம். ஏன்னா ஃப்ரண்ட்லேயும் இந்த டிசைன் வரும். அது மாதிரி வரும்போது ஷோல்டரில் வந்து நம்ம தனியாக தனியாக பீஸ் கொடுத்தோன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சைடு, அதாவது நம்மளுடைய ரைட் சைடு வந்து நமக்கு டிசைன் வரும், லெஃப்ட் சைடு டிசைன் வராது.
லெஃப்ட் சைடு வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஷோல்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் முடிக்கும்போது ரைட் சைடு ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம முடிப்போம். அதனால் நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு பிசுறு இல்லாமல் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரைட் சைடும் நான் வந்து அந்த ஒன் இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணுறது ஸ்டிச் போட்டுக்கிறேன். ஏன்னா அங்கே தான் நம்ம ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் அந்த இடத்துட்ட நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கும் அந்த இடம் வந்து எம்மிங் பண்ணணுன்னு அவசியம் இருக்காது, அது ஒரு டிசைன் மாதிரி ஆகிடும். அந்த கோடு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த சைடும் நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரீசன் வந்து என்ன சொன்னேன்னா, இது வந்து ஜாயிண்ட் இல்லாமல் வர்றதுனால நம்ம வந்து இந்த டிசைனுக்கு ஷோல்டர் ரெண்டு சைடுமே நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா ரெண்டு சைடுமே பிசுறு இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்களும் வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆஃப் இன்ச்சுக்கு ஷோல்டரை ஜாயின் பண்ணிவிட்டு மேலே அந்த ஓரமாக ஒரு ஸ்டிச்சஸ் வந்து நான் போட்டுக்கிறேன். இதில் எம்மிங் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே போயிடும். இப்போ லெஃப்ட் சைடு அந்த ஷோல்டர்லேருந்து நான் அப்படியே ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ ரெண்டையும் அந்த பிசுறு ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு அந்த கிளாத்தை உள்ளே கொடுத்து கொடுத்து அப்படியே பண்ணிட்டு வரணும். தனித்தனி பீஸாக இல்லாமல் அதை வந்து ஜாயிண்ட்டு வச்ச மாதிரி அந்த பீஸ் வரணும். அப்படி வரும்போது சைடில் வந்து நம்ம அந்த பிசுறு லைன்லாம் தெரியாது. கரெக்டாக அந்த ஒன் இன்ச்சுக்கு நம்ம லைன் பண்ணியிருக்கிறோம், அதுலேயே நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். இதில் வந்து உங்களுக்கு ஒரு இன்ச்சுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த ப்ளூ லைன் தனியாகவும் நம்மளோட டிசைன் தனியாகவும் இருக்கும். நெக்கு வந்து நம்ம இது கிராஸ் பீஸ் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஃபினிஷ் பண்ணியிருந்தாலும் இதே மாதிரி நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு, அதாவது டிசைன்லாம் பண்ணி முடிச்சுட்டு கே இது பண்ணும்போது அது இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பிசுறு இல்லாமல் இருக்கும். இந்த கிளாத்தெல்லாம் சீக்கிரம் பிரிஞ்சுக்கிட்டு வருன்றதுனால நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு கூட நம்ம வந்து பைப்பிங் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். பொறுமையாக பண்ணுங்கள். அது அந்த ஜாயிண்ட் ஜாயிண்டாக வச்சு கரெக்டாக அந்த லைனுக்கு வச்சுக்கிட்டே வந்திங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. கரெக்டாக நான் அந்த ஃபினிஷ் பண்ணுற லைன் வரைக்கும் நான் வச்சுருக்கேன். ஆஃப் இன்ச்சு விட்டுட்டேன், ஏன்னா அந்த இடம் ஃபோல்ட் பண்ணணும் இல்லையா, அதனால் நான் விட்டுட்டேன். இப்போ வந்து சைடில் நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமும் கூட கொஞ்சம் பிசுறு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா அதை லைட்டாக வந்து கையால் வந்து மடித்து விட்டுட்டு பண்ணுங்கள். அப்படியே வச்சுட்டு ஸ்டிச் கட் பண்ணி எடுத்துடாதீங்க, கீழே வரைக்கும் கட் ஆகிடும். சைடில் வந்து பிசுறு இல்லாமல் கட் பண்ணிக்கிங்க. நான் வந்து லேஸ் வந்து கொஞ்சம் க்ரிப்பாக இருக்குன்றதுனால கொஞ்சம் பெரிய தையல் போட்டு அதை நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த லேஸ் வந்து ஸ்ட்ரைட் லேஸ்லாம் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து அப்படியே நீங்கள் அந்த ரெண்டு சைடும் பிசுறு வந்து மறையணும். அது மாதிரி நீங்கள் பார்த்து நிதானமாக பொறுமையாக பண்ணணும். இந்த ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுறது அவ்வளோ இம்பார்ட்டன்னு. இது இல்லை நம்ம கரெக்டாக ப்ராப்பராக இது பண்ணலன்னா நம்ம அந்த கட் பண்ணதெல்லாம் பிசுறெல்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த லைன் மேலேயே நீங்கள் போட்டுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக முடிஞ்சிரும். கழுத்து வந்து நான் ஃப்ரண்ட் வரைக்கும் கொட்டுட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கட் ஒரு ஸ்டிச்சஸ் தான் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னொரு ஸ்டிச்சஸ்ஸு திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக கொண்டு வந்துடணும். இது மாதிரி இந்த லேஸ் இது மாதிரி டிசைன் பண்ணும்போது க்ரிப் ஆகிடும். அதனால் என்ன பண்ணணுன்னா ஒரு பெரிய லாங் ஸ்டிச்சஸ் போட்டு லேஸை மட்டும் தனியாக லாங் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு நீங்கள் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டுட்டு வந்துடும். நான் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை போடுறேன். இந்த வீடியோவில் போடுறதுக்கு இது டைம் இல்லை, அதனால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஷார்ட்ஸ்லேயும் நான் பொறுமையாக போடுறேன். இப்போது அந்த டாட்டை அந்த நம்ம கிளாத்து கொடுத்துருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம இது பண்ண போகிறோம், பீட்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ நான் கிராஸ் பீஸாக ஒரு சைடு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு, அதாவது ஒரு சிங்கிள் பீஸ் அப்படி லைட்டாக தெரிகிற மாதிரி வச்சுக்கிட்டே சுற்றி ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அப்படியே ஃபோல்ட் பண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த பீஸை நம்ம உள்பக்கமாக நவுத்திக்கிட்டோன்னா நம்ம பைப்பிங் பர்ஃபெக்டாக வந்துடும். இதில் வந்து த்ரெட்டு யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம கேன்வாஸ் பண்ணியிருக்கனால நல்லா ஸ்ட்ரிப்பாகவும் நீட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸு உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது டிசைன் தேவைப்பட்டுச்சுனாலோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து ப்ளவுஸை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து நாட்டும் ரெடி பண்ணிவிட்டு டிசைன் ஃபுல்லாகவே இந்த பீட்ஸு காப்பர் பீட்ஸே வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.